Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கடைத்தெருவு அப்படின்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுற வீடியோலாம் போட்டிருந்தேன். அதோட பாகம் 2 தான் இது. எருதாற்ற விழா நடந்துகிட்ருக்கு. சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி கிராமத்தில் தாங்க இந்த வந்து முனியப்பன் கோயில் பண்டிகை வந்து ரொம்பவே சிறப்பாக நடக்கும். கோயில் தாண்டி தான் வந்து இந்த எருதாற்ற விழா நடந்துகிட்ருக்கு. நாங்கள் ஃபேமிலியாக வந்து கோயிலுக்கு சரி இங்கே எருதாற்றத்தை பார்த்துட்டு அப்புறமே கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம். ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு எருதும் அவ்வளோ வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு அதை சீண்டி சீண்டி கோவப்படுத்திக்கிட்டு ரொம்பவே ஆபத்தான விஷயம்தான் இது. ஆனால் அவங்க உள்ளே இருக்கிறவங்க யாருமே வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் வந்து அந்த எருதோடு வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதிகத்தை விட இந்த வாட்டி ரொம்பவே கூட்டம் அதிகம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தவறாமல் போய்கிட்டு இருக்கோம். கூட்டம் வந்து பயங்கரம் இந்த வாட்டி. என் ஹஸ்பண்டும் என்னோடய பையன் தான் வந்து கட்டை மேலே ஏறி நின்று வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களாலலாம் கொஞ்சம் கூட பார்க்க கூட முடியல. நானும் என்னோடய பாப்பாவும் கொஞ்சம் தூரமாக நின்றுட்டு இருந்தோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி எருது பிடிக்கிற விழாலாம் நடக்குதான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி விழா வந்து எப்படியெல்லாம் சிறப்பாக நடக்கும்னு வித்தியாசமாக நடக்கும் அந்த மாதிரி இருந்தால் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கூட்டம் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஓட்டியிருக்கேன். அந்த டேங்க் மேலே, அந்த ஸ்கூல் காம்பவுண்ட் மேலே, ஸ்கூல் கட்டடத்து மேலே, கோயில் மேலேன்ட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலம் வந்து வேலை நடந்து முடிஞ்சிருச்சு. ட்ராவலிங் பாலம் தான் இது. பஸ்ஸெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த இதில் வந்து இவ்வளோ கூட்டம் வந்து நின்றுக்கிட்டு பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப ஆபத்தான விஷயம். காத்தோட்டமாக எல்லாமே ரொம்ப கப்புன்னு இருந்தது. அவ்வளோ வந்து இதுக்கு தூறல் வந்து தூறிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து 3 ஒரு 4 மணிக்குள்ளே தான் அங்கே இருந்திருப்போம். தூறல் தூறிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஹார்டாக இருந்தது. ரொம்பவே கப்புன்னு இருந்துச்சு. இப்போ அதை முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த மூக்குத்தி முனியப்பன் கோயில், சாரி மூங்கில் குத்து முனியப்பன் கோயில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கெல்லாம் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தீர்த்தம் போட்டுக்கிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலான்னு சாமி பார்த்த மாதிரியே உட்காந்துட்ருக்கோம். இந்த மாதம் எண்டு வரைக்குமே வந்து இது பார்த்திங்கன்னா பூஜை கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே பூஜை கொடுப்பாங்க, கோழி அறுப்பாங்க, எல்லாமே நடக்கும். மறுபூஜை வந்து வர புதன்கிழமை வந்து நடத்துவாங்க. கோயில் சுற்றி பார்த்திங்கன்னா கெடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, அந்த மாதிரி வந்து செஞ்சிட்ருந்தாங்க. இங்கே 1-2 பேர் தான் பொங்கல் வச்சுருக்காங்க. இன்னும் உள்ளே சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வச்சிட்ருப்பாங்க. கோயில் சுற்றி நல்லா பெரிய இடம். இந்த கோயில் பேர் வந்து மூங்கில் குத்து முனியப்பன். ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில். இதில் வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நிறைவேறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கோயிலை விட்டு வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தான் பையன் கேட்டான்ட்டு வாங்கி கொடுக்கலான்னு வந்து கடையில் நின்று இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.